ஒரு நாள் இரண்டு பூனைகள் ஒரு வீட்டுக்குள் சென்று ஒரு அப்பத்தைக் கண்டன. என்ன நடந்தது தெரியுமா? குரங்கும் பூனைகளும் சேர்ந்த ஒரு சுவாரஸ்யமான நீதிக்கதை இது. வாருங்கள், குரங்கும் ஒற்றுமையற்ற பூனைகளும் கதையை கேட்போம். ஒரு நாள் இரண்டு பூனைகள் ஒரு வீட்டுக்குள் நுழைந்தன. அங்கே மேசையில் ஒரு அப்பம் இருந்தது. இருவரும் அதை பார்த்த உடனே, அப்பம் நமக்குத்தான் என்று ஒரே சத்தமாக சொன்னன. பூனைகள் அப்பத்தை இரண்டாக பிரிக்க முயன்றன. ஆனா ஒரு பூனை இது சமமில்லை என்று கோபமடைந்தது. மறுபூனை இல்லை, இது சமம்தான் என்று சண்டையிட்டது. இறுதியில் இருவரும் சேர்ந்து தீர்மானித்தன, நாம் யாரிடமாவது பங்கிட்டு சொல்லிவிடலாம். அவ்விரண்டு பூனைகளும் ஒரு மரத்தில் அமர்ந்திருந்த குரங்கிடம் சென்றன. குரங்கே, எங்களுக்கு அப்பத்தை சமமாக பங்கு போடு என்று கேட்டன. குரங்கும் சிரித்தபடி, சரி, நான் நீதி செய்து தருகிறேன் என்று சொன்னது. குரங்கு ஒரு தராசை எடுத்தது. அப்பத்தை இரண்டாக வெட்டி ஒவ்வொரு தட்டிலும் வைத்தது. ஒரு தட்டு கீழே தாழ்ந்தது. குரங்கு இது பெரியது போல என்று சொல்லி அதிலிருந்து ஒரு கடி கடித்தது. இப்போது மற்ற தட்டு தாழ்ந்தது. அதிலிருந்தும் குரங்கு ஒரு கடி கடித்தது. இப்படியே குரங்கு மாறி மாறி கடித்து கொண்டே இருந்தது. பூனைகள் கவலையுடன் பார்த்தன. ஏய், நிறுத்து குரங்கே, மீதமுள்ள அப்பத்தை எங்களுக்கு கொடு என்றன. குரங்கு, இல்லை பூனைகளே, இதுவரை நான் செய்த வேலைக்கு கூலி இதுதான் என்று சொல்லிவிட்டு மீதமுள்ள அப்பத்தையும் வாயில் போட்டுக்கொண்டது. ஏமாந்த பூனைகள் முகம் சுளித்து கவலையுடன் திரும்பிச் சென்றன. நீதி: விட்டுக்கொடுத்து வாழ்ந்தால் பல நஷ்டங்களைத் தவிர்க்கலாம். விட்டுக்கொடுத்து வாழ்ந்தால்தான் நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். இதுதான் இக்கதையின் நீதி. இப்படிப்பட்ட அழகான நீதி கதைகள் மேலும் கேட்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ண மறக்காதீங்க.